இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கு நம்மை நாமே எப்படி ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம், மற்றவர்களை எப்படி ஆயத்தப்படுத்தலாம் அப்படிங்கிறத கடந்த சில நாட்களாகவே நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். இதுல போன காணொளியிலே போலியான சுவிசேஷம், தவறான நற்செய்தி, அதை நம்ம சொல்லக்கூடாது, அது எப்படிப்பட்ட விளைவுகளை ஜனங்களுக்குள்ள ஏற்படுத்தும், அப்படிப்பட்ட சுவிசேஷம் பாவத்தை குறித்து உணர்த்துகிறதில்லை, நீதியை குறித்து அவர்களுக்கு அறிவுறுத்துகிறதில்லை, வெளிப்புறமான சடங்காச்சாரமான காரியத்தையே அவர்களை செய்ய சொல்லி பாரம்பரியமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அவர்களை தயார்படுத்துகிறதே ஒழிய தேவனுக்கும் அவர்களுக்கும் நடுவுல இருக்கிற உறவை அது புதுப்பித்து தேவனுடைய நீதிக்கு அது உட்படுத்துவது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். தவறான சுவிசேஷம் எத்தனை ஆபத்தானதோ அதே போலத்தான் அரைகுறையாய் சுவிசேஷத்தை அறிவிப்பதும் ஜனங்களை தேவனிடத்திலே கொண்டு போய் சேர்க்காது. ஒரு சுவிசேஷம் அப்படிங்கிறது பாவத்தை குறித்து கண்டிப்பாக ஜனங்களுக்கு அறிவுறுத்தணும். அந்த பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து தேவனுடைய நீதிக்கு கீழ்ப்படியும் பொழுது அவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறத அவர்களுக்கு சொல்லணும். ஒருவேளை அப்படி கீழ்ப்படிய மனதில்லாமல் இருந்தால் தேவனுடைய நியாய தீர்ப்புக்கும் தண்டனைக்கும் அவர்கள் தப்பிக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத அறிவுறுத்தணும். சோ இந்த எல்லாம் சேர்ந்ததுதான் முழுமையான சுவிசேஷம், பூரண நற்செய்தி. இது எளிமையா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இதுல ஒரு மனிதனுடைய ரட்சிப்பு, ஆவியினுடைய அபிஷேகம், முழுகி ஞானஸ்தானம் எடுக்கிறது, இந்த மூன்றையுமே ஒரு மனிதனுக்கு நம்ம தெளிவாக அறிவுறுத்தி அவங்கள கீழ்ப்படிய பண்ணணும். இதுல ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனங்களை ரட்சிப்புகள் ரொம்ப எளிமையா வழிநடத்திடுவாங்க. ஆனா அதற்கு பிற்பாடாக அவர்கள் செய்ய வேண்டிய எந்த காரியத்தையும் அவர்களுக்கு சொல்லுகிறதில்லை. அப்போஸ்தலர் காலத்திலேயே இதை மாதிரியான அரைகுறையான சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டதுங்கிறது வேதாகமத்திலே குறிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு முதல் முதலாக சமாரியாவிலே சுவிசேஷம் பரப்பின பொழுது பேதுருவும் யோவானும் இந்த புது விசுவாசிகளை பார்க்கும்படியாக போறாங்க. ஆனா அதிலே இருந்த யாருமே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாததை அவர்கள் கண்டுபிடித்து அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை பற்றி சொல்லி அவர்கள் மீது கைகளை வைத்து ஜெபம் பண்ணும் பொழுது அந்த விசுவாசிகள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டார்கள். அதே மாதிரி அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபையிலே இருக்கிற சில சீஷர்களை சந்தித்த பொழுது அவரும் அவங்கள பார்த்து கேட்கிறாரு, நீங்க விசுவாசிகள் ஆன பொழுது பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டீர்களான்னு சொல்லிட்டு. அவங்க ரொம்ப சூப்பரா ஒரு பதில் சொல்றாங்க, பரிசுத்த ஆவியானவர் ஒருவர் உண்டென்று நாங்கள் கேள்விப்படவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர்கள் எல்லாம் விசுவாசிகள் ஆயிட்டாங்க, ரட்சிக்கப்பட்டுட்டாங்க, யோவான் தருகிற ஸ்தானத்தையும் பெற்றுட்டாங்களாம். இதுதான் அரைகுறையான சுவிசேஷம். இப்படி அரைகுறையான சுவிசேஷத்தை கேட்டுட்டு ரட்சிக்க மட்டுமே பற்ற நபர்கள் இன்றைக்கும் நம்மளுடைய திருச்சபைகள்ல ஏராளம் பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு பாவத்தை எதிர்த்து நிற்கிற திராணி இருக்கவே இருக்காது. பாவம் முழுவதும் இவர்களை விட்டு போயிருக்காது. ஏன்னு சொன்னா பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுதுதான் அதற்குரிய சக்தி ஒரு மனிதனுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி பைபிளை கையிலேயே வைத்திருந்து அவர்கள் வாசித்து மற்றவர்கள் சொல்லுகிற உபதேசத்தையும் சொற்பொழிவுகள் மற்ற எல்லாத்தையும் கேட்டாலும் கூட அதை சரிவர புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனது இவர்களுக்கு இருக்காது. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் ஒருவர் தான் இந்த உலகத்திலே நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் வழிநடத்தக்கூடிய ஒரே தேற்றரவாளர். அவர் இல்லாம நம்ம பாவத்தை எதிர்த்து நிற்பதோ, பாவத்திலிருந்து முழு விடுதலை அடைவதோ, சரியான சத்தியங்களை அறிந்து கொள்வதோ முடியவே முடியாத காரியம். அதனால ஒரு சுவிசேஷகராய் நம்ம ஒவ்வொருவருடைய வேலையுமே பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் அவர்களுக்கு சொல்லணும். இவைகளெல்லாம் அவர்களுக்கு சொல்லி சும்மா வெறுமனே அவர்களை நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை ஏத்துக்குங்க, இயேசுவை உங்க குலதெய்வமா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி எல்லாம் சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு அது சரிவர புரியாது. ஏன்னு சொன்னா பல தெய்வ வழிபாடு உள்ள நம்மை போன்ற நாட்டுல உள்ளவங்க யாரையாவது தெய்வமா ஏத்துக்கணும் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் வெளிப்புற சுத்தம் தான். நல்லா சுத்தபத்தமா இருக்கணும், குளிக்கணும், கோயிலுக்கு போகணும், பூஜையெல்லாம் செய்யணும், அந்த கடவுளுக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம காணிக்கையா கொடுக்கணும், சில நேரம் விரதம் இருப்பாங்க. சோ இது மாதிரியான காரியத்தெல்லாம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த கடவுளை நம்ம வழிபடுகிறதா, அந்த கடவுளை நம்ம பிரதானமா வச்சிருக்கிறதா, சோ அந்த மாதிரி அவங்க யோசிப்பாங்க. அப்படிதான் அவங்க நடந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த கடவுளோட சேர்த்து இன்னும் அவர்களுக்கு விருப்பப்பட்ட எத்தனை பேரை வேண்டுமானாலும் அவங்க வணங்கி கொள்ளலாம். அதற்கும் இதற்கும் அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. அதனால நீங்க வெறும் வார்த்தைகளால தெய்வமா ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னா அவங்க அந்த வழிபாட்டு முறையை விட்டுட்டு இங்கே வந்து இந்த வழிபாடுகளிலே என்னென்ன முறைமைகள் இருக்கிறதோ அதை பின்பற்றுவாங்களே ஒழிய அவர்களுடைய மனதிலே எந்தவித மாற்றத்தையும் அது உண்டு பண்ணாது. ஆனா இயேசுவை ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது பாவத்திலிருந்து மனம் திருந்தி அதற்காக வருந்தி பாவ மன்னிப்பிற்கென்று தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்டு இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்படுகிறதிலே ஆரம்பிக்கிறது. அது மட்டும் இல்ல, விட்டு வந்த அந்த பாவங்களை நான் திரும்பவும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாட்டோட அந்த உறுதிப்பாட்டை நம்ம கடைபிடிக்கிறதுக்கு உதவி செய்பவராகத்தான் பரிசுத்த ஆவியானவரை நம்ம இருதயத்திலே அழைக்கிறோம். அவர் கூடவே வந்து நம்ம கூடவே இருந்து அவர் இந்த பாவத்துல இருந்தெல்லாம் நமக்கு முழுதும் விடுதலையை கொடுக்கிறார். அதற்கு அப்புறம் நான் இந்த மாதிரி இந்த உலகத்தின் வழக்கங்களுக்கும் பாரம்பரியங்களுக்கும் பழைய பாவங்களுக்கும் பழைய பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றிற்கும் நான் நீங்களாகிட்டேன், இனி அதை நான் திரும்ப செய்ய போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருக்குமே அறிவிக்கும்படியாகத்தான் நம்ம தண்ணீர்ல மூழ்கி இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஞானஸ்தானத்தை வாங்கி கொள்கிறோம். அதனால இந்த வேறுபாட்டை ஜனங்களுக்கு நீங்க அறிவுறுத்தணும். ஜனங்களும் அதை சரியாக புரிந்து கொண்டுதான் தேவனிடத்துல வரணும். அதாவது வெளிப்புற சுத்தம் இதுல முக்கியம் கிடையாது. நம்ம நகையை கலட்டுறதோ இல்ல வெள்ளை ஆடை உடுத்திக்கிறதோ இல்ல விரதம் இருக்கிறதோ, உபவாசம் பண்றேன்னு சொல்றதோ, நிறைய தான தர்மம் பண்றதோ, ஏழைகளுக்கு உதவுறேன்னு சொல்றதோ, சோ இது மாதிரியான நம்மளுடைய எந்த விதமான கிரியைகளினால நம்மளுடைய பாவம் போக போகிறது இல்லை. நம்ம நம்மளுடைய பாவங்களுக்கு ஏற்கனவே மனஸ்தாபப்பட்டு வருந்தி இந்த பாவங்கள் தான் இயேசு கிறிஸ்துவ சிலுவை வரைக்கும் கொண்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நமக்கான மன்னிப்பை சிலுவையில வாங்கிட்டாரு, நான் இனிமே அந்த பாவங்களை செய்ய மாட்டேன், அப்படி செய்யறதா இருந்துச்சுன்னா இயேசு கிறிஸ்துவை திரும்ப திரும்ப சிலுவையில அந்த நிலைமைக்கு நான் கொண்டு போயிடுவேன், அவர் என் மேல இவ்வளவு அன்பா இருந்து எனக்காக தன்னுடைய உயிரை கொடுத்திருக்கிறார், அதனால நான் அவருக்காக இனி பாவம் இல்லாம என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனம் திருந்தி அவரை நம்முடைய சொந்த இரட்சகராக இருதயத்திலே ஏற்றுக்கொள்வது, இதுதான் சுவிசேஷத்தின் முக்கியமான பங்கு. இதுலயே ஜனங்களுக்கு பாவம் அப்படின்னு சொன்னா எதுவுமே தெரியாம இருக்கிறதுனால ஏற்கனவே நம்மளுடைய வேதாகமப்படி தேவன் எதையெல்லாம் பாவம்னு சொல்லி வைத்திருக்கிறார், பழைய ஏற்பாட்டுல புதிய ஏற்பாட்டுல ரெண்டுலயுமே வித்தியாசமான காரியத்தை ஆண்டவர் வந்து சொல்லி இருக்கிறார். அதனால ஏற்கனவே அதற்கான காணொலிகள்லாம் வெளியிட்டாச்சு. அதை நீங்க உபயோகப்படுத்தி பாவம் எது அப்படிங்கறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதற்கு பின்பாக மற்றவர்களுக்கு அறிவுறுத்தி சொல்லுங்க, இதெல்லாம் செஞ்சோம்னு சொன்னா பாவம், இதெல்லாம் நம்ம மனதிலே நினைவுகளாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அது நம்மளுடைய கணக்கிலே பாவமாக தேவன் குறிப்பிட்டுருவாரு. சோ இதெல்லாம் நம்ம செஞ்சிருந்தோம் அப்படின்னா அதுல இருந்து நம்ம பாவத்தை அறிக்கை பண்ணி இனி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவனிடத்துல உறுதி கொடுத்து தேவனுடைய ரத்தத்தினால நம்ம கழுவப்படணும் அப்படிங்கிற காரியத்தை அவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி காரியங்கள்லாம் வேதாகமத்திலே நமக்கு அந்த அளவுக்கு டீட்டெயில்டா குறிக்கப்படல. அதாவது எப்படி ஒரு இடத்துல போய் சுவிசேஷம் அறிவிக்கணும் அப்படிங்கறத. ஏன்னா இஸ்ரவேலிலே அவர்கள் சுவிசேஷம் அறிவித்த பொழுது அவர்கள் ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு சொன்னா இஸ்ரவேலர்களுக்கு தெரியும் எது பாவம், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேவன் நியாயப்பிரமாணத்திலே அவர்களுக்கு எழுதி கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு முறையும் ஆண் மக்கள் 2-3 மாதங்களுக்கு ஒரு முறை அங்க போவாங்க. அவர்கள் அந்த நியாயப்பிரமாணத்தின் காரியங்களை எருசலேம் தேவாலயத்துல கேட்பாங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஊர்லயும் ஜெப ஆலயம் என்று இருக்கும். அந்த ஜெப ஆலயத்துல நியாயப்பிரமாணத்தை வைத்து அவர்கள் தினமும் வாசிச்சு கொண்டே இருப்பாங்க. அதனால இஸ்ரவேலர்கள் எல்லோரும் சிறு வயதிலிருந்தே சரி எது தவறு எது அப்படிங்கறது அந்த நியாயப்பிரமாணத்தின் மூலமாக அவர்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால அவர்களுக்கு பாவம் என்ன அப்படிங்கறத அறிவுறுத்தி எந்த ஒரு உபதேசியாரும் உபதேசிக்க வேண்டிய அவசியம் இல்லாம இருந்துச்சு. ஆனா நம்மை போன்ற நாட்டுல வாழக்கூடிய ஜனங்களுக்கு முதல்ல பாவம் எது அப்படிங்கறத அறிவுறுத்தினா மட்டும்தான் எதெல்லாம் அவங்க செஞ்சிருக்கிறாங்க, எதெல்லாம் தேவனிடத்துல அவங்க அறிக்கையிட்டு மனம் திரும்பணும், எதற்கெல்லாம் அவங்க மனஸ்தாபப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு அந்த அடிப்படை அறிவு உண்டாகும். திரும்பவும் சொல்லுகிறேன், சுவிசேஷம் சொல்லும் பொழுது சரியான சுவிசேஷத்தை அவர்களுக்கு சொல்லுங்க. அரைகுறையா சொல்லாதீங்க. பொட்டை எடுக்கணும், நகையை கழட்டிடணும், இந்த ட்ரெஸ் தான் போட்டுக்கணும், சோ இது மாதிரியான காரியங்கள் எல்லாம் சுவிசேஷத்திலே சேர்த்தியே இல்லை. தேவன் வந்து இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் வலியுறுத்தி வேதாகமத்துல எந்த ஒரு குறிப்பும் கிடையாது. அதாவது வெளிப்புறமான அடையாளங்கள் அதெல்லாம் இருந்தா தான் நீங்க வந்து கிறிஸ்தவங்க அப்படின்னா இல்ல அப்படிங்கிறது கிடையாது. மனதுல உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் தான் தேவனுக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கிற அந்த உறவை சரிப்படுத்துமே ஒழிய, வெளிப்புறமாக நீங்க போய் ஒரு இடத்துல சர்ச்ல நீங்க மெம்பரா சேர்ந்துட்டீங்க, இல்ல ரெகுலரா சர்ச்சுக்கு போயிட்டே இருக்கீங்க, உங்க பேரெல்லாம் மாத்திட்டீங்க, நீங்க வந்து மனம் திரும்பாமலே பாவம் மன்னிப்பு வாங்கிக்காமலே இல்ல பாவத்துக்கு மனஸ்தாபப்படாமலே நீங்க போய் ஞானஸ்தானம் வாங்கிட்டீங்க, சோ இப்படி எல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னா சர்ச்சில் வேணா உங்க பேர் எழுதியிருப்பாங்களே ஒழிய தேவன் பரலோகத்துல ஜீவ புஸ்தகத்துல நம்மளுடைய பெயர் இடம்பெறாது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில தவறான காரியங்களையும் கூட நான் பார்த்திருக்கிறேன். அதாவது இந்த மாதிரி அவர்களுக்கு போய் இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்றாங்க, பாவம் இது அப்படிலாம் சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு உடனே அவங்க சொல்லுவாங்க, நான் சொல்லுகிற பிரேயரை நீங்க வந்து என் கூடவே சொல்லிட்டே வாங்க, இயேசு சாமி நான் வந்து இந்த மாதிரி எல்லாம் பாவம் பண்ணிட்டேன், என் வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலோ நான் செய்த எல்லா பாவத்தையும் நீங்க மன்னிங்க, ரத்தத்தினால கழுவுங்க, என் இருதயத்துல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணிடுவாங்க, நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. இது தவறு. அதாவது நீங்க பாவம் என்ன அப்படிங்கிறத நீங்க சொல்லிட்டீங்க அவருக்கு அப்படின்னு சொன்னா அந்த மனிதன் அதற்கு நேரம் எடுத்துக்கொண்டு அவருடைய மனதில் அது வந்து ஏத்துக்கிட்டு தான் பாவிங்கிறத முதல்ல அந்த மனிதன் உணரணும். உணர்ந்து அவர் என்றைக்கு தேவனிடத்திலே சுயமாக யாருடைய தூண்டுதலும் இல்லாம தானா மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகிறாரோ அந்த சமயம் வரைக்கும் நீங்க பொறுத்திருந்துதான் ஆகணும். அதை விட்டுட்டு நீங்களா இஷ்டத்துக்கு அவர் வந்து தான் பாவி அப்படிங்கறத உணராததற்கு முன்பாகவே, அதை ஒப்புக்கொள்ளாததுக்கு முன்பாகவே, அதை அறிக்கை பண்றதுக்கு முன்பாகவே நீங்களே அவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணி நீங்க வந்து இந்த பிரேயரை சொல்லுங்க, நீங்க வந்து அறிக்கை பண்ணுங்க, இப்படி எல்லாம் சொல்றதுனால பிரயோஜனம் எதுவுமே இல்லை. ஏன்னு சொன்னா மனிதனுடைய மனம் அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒன்று. நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னா, ஆண்டவர் என்ன சொன்னார்னா, யாரையும் வந்து கட்டாயப்படுத்தி கம்பல் பண்ணி நீங்க சொன்னது உடனேயே அவர்கள் ஏத்துக்கிட்டு, இல்ல வாய் வார்த்தையும் அவர்கள் நீங்க சொல்ற பிரேயர்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து ரட்சிக்கப்பட்டுட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அவர்களிடத்துல உண்மையான மனம் வருந்துதல் இருக்கணும். உண்மையிலேயே அவர்கள் அந்த பாவத்தை விட்டு நானு முழுசும் மனது மாறி அதை இனிமே செய்ய மாட்டேங்கிறத அவர்களாகத்தான் முடிவு பண்ணணும். ஏன்னு சொன்னா நீங்க இன்னைக்கு வாயினால இதை சொல்லுங்க, நான் இனிமே நல்லவனா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்துடுவீங்க. அவங்களும் நீங்க சொல்றபடியே சொல்லிடுவாங்க. ஆனா அவங்க மனது அதற்கு ஒப்பாது, அவங்க செயல்பாடும் அதற்கு ஏற்றபடி அதற்கு பிற்பாடு இருக்காது. சோ இது வந்து ரட்சிப்புல சேர்த்தியே கிடையாது. அதனால யாரையும் உங்களுடைய டைமிங்க்கு உங்களுடைய நேரத்திற்கு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு நேரம் இருக்குது, நீங்க சொல்ல வேண்டியதை சொல்லிட்டீங்க. ஆனா தேவனும் அதோட கூட சேர்ந்து கிரியை செய்யணும். அவர் அவங்களுடைய இருதயத்துல பேசணும், அவர் அவர்களுடைய இருதயத்தை திறக்கணும். அவர்களுடைய அகக்கண்கள் திறக்கப்பட்டு தாங்கள் பாவி அப்படின்னு சொல்லிட்டு எப்ப உணர்கிறார்களோ அப்பதான் அவங்க உண்மையிலேயே மனம் திரும்ப முடியும். அதற்கு சில பல காலங்கள் ஆகலாம். அது வரைக்கும் நீங்க காத்துதான் இருக்கணும். சில நேரம் அப்படி நீங்க சொல்லிய ஆத்துமாக்கள் உங்க கண்களுக்கு முன்பாக மனம் திரும்பாமலும் போகலாம். நீங்க ஒருவேளை அவர்களை சந்தித்து பல வருடங்களுக்கு பிறகு என்றைக்காவது ஒரு நாள் நீங்க பேசின வார்த்தைகள் அவர்களுடைய இருதயத்தில பேசும், ஆண்டவர் கிரியை செய்வார். அப்போ அவங்க மனம் திரும்பிக்குவாங்க. அதனால நீங்க யாரையுமே நீங்க சொன்ன உடனேயே அவங்க ஏத்துக்கிட்டு நீங்க சொன்ன உடனேயே உங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு ஏற்றபடி அவர்கள் செயல்படணும், நீங்க எதிர்பார்த்தபடி அவங்க நடந்து கொள்ளணும் அப்படின்னு எல்லாம் நீங்க எதிர்பார்க்க கூடாது. ஆண்டவர் சொன்னா தண்ணீர் மேல உன் ஆகாரத்தை போடு, அது நீண்ட நாட்களுக்கு பிறகு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி போய் சொல்லதான் சொன்னாரே ஒழிய யாரையும் கட்டாயப்படுத்தி நீங்க இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. அதே மாதிரி கேட்கிற அத்தனை பேருமே மனம் திரும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியும் ஆண்டவர் சொல்லல. சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. கேட்கிறதும் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதும் அவர்களுடைய உரிமை. அதனால சொல்ல வேண்டிய சத்தியத்தை தெளிவா அழகா அவங்களுக்கு சொல்லுங்க. பாவம்னா என்ன, நீதினா என்ன, நியாய தீர்ப்பு இப்படி கீழ்ப்படியாதவர்களுக்கு கொடுக்கப்படும். சோ இந்த மாதிரியான காரியம் எல்லாத்தையும் சொல்லிட்டு ரட்சிக்கப்படுவதற்கான வழியை காண்பீங்க. பரிசுத்த ஆவியானவரை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டால் தான் அவர்களுடைய ரட்சிப்பு நிலைநிற்கும் அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லணும். அதற்கு பின்பாக அவர்கள் ஞானஸ்தானத்துக்குள்ளே வழி நடத்தப்படலாம். சோ இது எல்லாத்தையும் நீங்க முழுமைப்படுத்தினீங்கன்னா மட்டும்தான் சுவிசேஷ பணி முழுமையாகும். அறகுறையா ரட்சிப்பை மட்டும் சொல்லிட்டு பரிசுத்த ஆவியானவரை பற்றி சொல்லாமலோ இல்ல ஞானஸ்தானத்தை குறித்து அறிவுறுத்தாமலோ இருக்கக்கூடாது. இவைகளை சரியாக புரிந்து கொண்டு செய்ய பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.